கேளம்பாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு புகழாரம் சூட்டிய பொதுமக்கள் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் அன்னை சமுதாய நலக்கூடத்தில் செட்டிநாடு மருத்துவமனையும் தனிநபர் இலவச காப்பீடு திட்டப்பதிவு முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது இதில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் நேரில் சென்று பார்வையிட்டார் இதனை தொடர்ந்து துணை தலைவர் பாஸ்கர் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கேளம்பாக்கம் திமுக கிளைச் செயலாளர் அசுந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த முகாமில் கேளம்பாக்கம் ஊராட்சி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற்று ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டுகளை தெரிவிக்கும் வகையில் பேட்டி அளித்த காட்சி பார்ப்போம் என் பேர் வந்து வினோதினி இங்கே வந்து முகாம் நடக்குது தலைவரால் எங்கள் ஊர் தலைவரால் முகாம் நடக்குது சென்னை நாடு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் அடங்கும் இங்க இதனால என்ன நான் பயன்படுத்தி இருக்கேன்னா நான் ப்ரெக்னென்ட்டாக இருக்கேன் இப்போ நான் வெளியில் டெலிவரி நான் பார்க்கணும்னா எப்படியும் வந்து நார்மல் டெலிவரி எப்படியும் நாற்பது லட்சம் ஐம்பது ஆகும் அதே மாதிரி ஆப்ரேஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலேயே ஆகும் இந்த காப்பீட்டுனால காப்பீட்டு பிளஸ் சென்னை நாடு எனக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து நான் டெலிவரி அங்கே பார்த்துக்கலாம் ரெண்டு நாளாக நடந்துட்டுருதுவும் இன்னைக்கும் இதனால் வந்து நிறைய பேர் வந்து பயனடிச்சுருக்காங்க இன்னமும் வந்து இது நிறைய இடத்துல நடந்தால் வந்து நிறைய பேர் வந்து இதனால் பயனடைவாங்க அளவுக்கு இந்த ஊர் தலைவர்கிட்ட இன்னும் தெரியாதவங்க கிட்ட தெரியப்படுத்தி இந்த முகாம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசி